இயேசு ஒருவரே நம்மை காப்பவர். அக்டோபர் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் 27ஆம் வாரம். புனித பெலகியா நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய வாசகங்கள் உங்களுக்கு தேவையான ஒன்றை மட்டும் தேடிச் செல்லுங்கள், அது இறைவனாகவே இருக்கட்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றது. புனித பவுலடியார் தன் மனமாற்றத்தை முதல் வாசகத்தில் கூறுகிறார். இவர் இறைவனில் இறுதி வரை நிலைத்திருந்தார். நற்செய்தியில் மரியா ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்தார். மார்த்தா பணிகளில் ஆர்வம் கொண்டார். நாம் வாழும் இவ்வுலகம் அனைத்தும் கடவுளிடமிருந்து வந்தது என்று கூறிக்கொண்டே நம்மை எளிதில் கடவுளிடமிருந்து வெகு தூரம் அழைத்துச் செல்கின்றது. மேலும் நம்முடைய சிந்தனையும் செயலும் ஏதோ ஒன்றை பற்றி ஒவ்வொரு நொடியும் நம்மோடு உரையாடி கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இதனை தவிர்த்து இயேசு ஒருவரே நம்மை காப்பவர் என்பதை நம் உள்ளத்தில் உணர்ந்து வாழ முன்வருவோம்.